ஐயோ தோடி இல்ல அண்ணா.
ஏய், என்னடி ரொம்ப தான் பேசுற நீ?
ஏய், நீ பேசாத. நீ பேசாத. நீ பேசாத. ஏன் ரொம்ப பேசுகிற? ஏய், நீ பேசாத, நீ பேசாத. மாமா, எங்க மாமா என்ன போற? தெரியாம இங்க எங்க பண்ணாலும் தெரியுமா? சி பேட் பாயா இருக்காது நீ.
ஆமா, உன் பேரு என்னடி?
ஆ.
உன் பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு.
என் பேரு சாமி பேருடி.
சாமி பேரா?
ஆமா.
காஞ்சி காமாட்சியா?
கிடையாதுடி.
மதுரை மீனாட்சியா?
நோ.
காசி விசாலாட்சியா?
கிடையாது.
மலையனூர் அங்காளம்மாவா?
கிடையாதுடி.
மருவத்தூர் ஓம் சக்தியா?
இல்ல.
ஊத்துக்காட்டு எல்லையம்மாவா?
இல்ல, சூத்து காட்டுற இல்லம்மா.
டெல்லி போலாசியா?
இல்ல.
ஆ.
இன்னொரு போலாசி தான்.
என்னதானே உன் பேரு?
என் பேரு சாமி பேருடி.
நான் சொன்னதெல்லாம் சாமி பேரு கிடையாது.
என் பேரு தான் நான் சொல்ல மாட்டேன் போடி.
ஆ. ஓ, பேர் அதானா? உன் பேர் தானா?
எனக்கு வெக்கம், எனக்கு வெக்கமா இருக்குதுடி.
சொல்ல மாட்டேன் போடியா? ஏண்டி சொல்ல மாட்டேன் போடி?
ஏய், நான் சொல்ல மாட்டேன் போடி. அது போட்டி சொல்ல மாட்டேனே.
ஆ.
இந்த சீனு மாமா வீடியோ மாமா எடு மாமா நல்லா.
ஏய், சரி, ஏண்டி பொண்ணு மல்லிகா?
சொல்லுடி. ஐயோ, மல்லிகான்னு கூடாதுடி பாவி.
ஏன்?
இந்த என் தூங்க விட்டு பசங்க எல்லாம் கொல்லிகா வர சொல்றாங்க. சோத்திரம் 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 சோத்திரம். ஏந்திருப்பா, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
ஏண்டி பொண்ணு காவேரி?
ஆ, நான் காவேரி இல்லை, நான் கோயிலேரி. நான் காவேரி வேற பேரே கிடைக்கல உனக்கு. விஷ்ணு, அடி விஷ்ணு, அக்கா போடி. அடி போடா, எங்கன்னா ஜோம் பண்ணிக்கிற போ, அப்படி போடா. சொல்லுடி, நீ கம்முனுங்கிற.
என்னதான் பேர் வச்சு கூப்பிடுறது?
என் பேரு தான்.
ஏண்டி பள்ளி?
ஏய் வாணா, என்கிட்ட வச்சுக்காத.
ஆ.
நல்லா பண்றேன். ஐயா சக்காலத்தி. என் பேரு சாமி பேரு.
ஏய், ஒரு பெண்ணா பிறந்தா என்ன போல எப்படி இருக்கணும் தெரியுமா?
அண்ணா, ஐயா தோடிய உன்னை போல இருக்கணுமா?
என்ன? ஏய், நீயே நல்ல பொண்ணா இருந்தா நான் எப்படி நடக்கிறேன், நான் எப்படி ஆடுறேன், அந்த மாதிரி ஆடி பார்க்கலாம்.
ஆ. ஆ. ஏய் சீ.
ரொம்ப பண்றா.
பாக்குறியாடி?
ஆ, பாக்குறேன்.
ஆ? நான் நடக்கிற மாதிரி நடடி பார்க்கலாம்.
ஏய் அழகு மலரானே அபிநயம். தலை பிடிச்சி காய வைக்க வந்து
ஏய், மன்னனுக்கு முடியழகு, மங்கைக்கு மார்பழகு.
இப்படித்தான் வச்சுங்கிறது தெரியுமா? சொல்லுமா, ரோதனையா போச்சு எனக்கு. நான் தெரியும் ஏன்னு நிக்கிறேன்.
எப்படி கிளம்புறல பெண்கள் மானத்தை வாங்குற மாதிரியே பண்ற மாதிரி.
ஐயோ, நான் ஏன் வாங்குறேன்? நீங்க தான் வாங்கிறீங்க மானத்தை.
என்ன?
நான் என்ன பண்ணிக்கிறீங்கப்பா? வாங்கிட்டியா? சொல்லுமா, இந்த அழகை பார்த்து என்னை எத்தனை ஊர்ல எத்தனை பேர் பண்ணி கேட்டாங்க அண்ணா.
ஆ, உன் அழக பார்த்தா யாரு கேட்டாங்க, எங்க கேட்டாங்கடி?
ஆமா, என்ன கேட்டாங்க கேட்டாங்க, என்ன கேட்டங்க எல்லாம் போட்டாங்க. என்ன கேட்டாங்க கேட்டாங்க, என்ன கேட்டங்க எல்லாம் போட்டாங்க. என்ன அம்பத்தூர்ல கேட்டாங்க, இது ஆயமாக்குதுன்னு போயிட்டாங்க. என்ன மெட்ராஸ்ல கேட்டாங்க, இது மேடாக்குதுன்னு போயிட்டாங்க. திருவள்ளூர்ல கேட்டாங்க, இது திருப்பிங்குதுன்னு போயிட்டாங்க. என்ன அத்திப்பேட்டில கேட்டாங்க, என்ன நல்லா இருக்குதுன்னு கூப்பிட்டாங்க. வேணாம் வேணாம் வேணாம்.
யாருக்குடி?
என்ன அத்திப்பேட்டில கேட்டாங்க, எங்க ஸ்ரீ மாமாவுக்கு கூப்பிட்டாங்க.
யாருக்கு கேட்டாங்க?
நான் வெளியே வந்தா வெளுத்து போகுன்னு சொன்னாரு.
கயிறுல கட்டி வச்சுக்கிறேன் நான். ஐயோ,
அட ஏண்டி?
சரி,
ஐயோ. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுடி.
உங்க வீட்டுக்கார பேரு?
சீனிவாசனா? அவர் தேங்காய் சீனிவாசனா? தலைவர்.
உங்க வீட்டுக்கார பேர் என்னடி?
எங்க வீட்டுக்கார பேர் கஜிகோல் பாண்டியன்.
கஜகோல் பாண்டியனா? உன் பேரு?
என் பேர் நக்குமா.
குழந்தை இருக்குதா?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
பொண்ணு பேர் என்ன, பையன் பேர் என்ன?
பொண்ணு பேரு காற்றி, பையன் பேரு பேட்டரி.
என்ன ஊர்ல இந்த பேர் வைக்கிறாங்க கார்த்தி பேட்டரின்னு?
நாங்க இங்க அமெரிக்கா ஆப்பிரிக்கால இருக்கிறோண்டி.
அப்படியா?
ஆமா, போயிட்டு நேரம் ஆகுது எனக்கு.
எங்க போற?
எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செய்யறேன். அம்பத்தூர் எக்ஸ்போர்ட்டில் நைட் ஷிஃப்ட் செய்கிறேன்.
எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலை செய்யற? நைட் ஷிஃப்ட் வேலையா?
நைட்டில் மட்டும் தான் போவேன்.
ஏய், பெண்கள் எல்லாம் பகல்ல தாண்டி போவாங்க வேலைக்கு.
அது பெண்கள் போவாங்க, நாங்கெல்லாம் குடும்ப பெண்கள்.
நீ குடும்ப பெண்ணா?
ஆமா.
நீ குடும்ப குத்து விளக்கா? சரியா?
ஐயோ, எங்க தேடிய தெருக்கு வல்லாய் என்கிட்ட பேசாத. போயிட்ட பாய் மாமா, போயிட்டு மாமா. சரவணா போய் வரட்டா? அப்பட ஸ்கூலுக்கு போகாத தூமணி. சரவண பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டேறாமா. கரெக்டாக பேக் மாட்டேன்னா என்கிட்ட வந்துடுறான்.
ஆ.
மாமி மாமி மாமின்னு.
ஆ, ஆ. எதுக்கு வர?
மாமி பால் கொடு, மாமி பால் கொடு மாமி.
குடுக்கலடி. ஏய், குழந்தை பால் கேட்டா ஒரு பாக்கெட் பால் வாங்கி குழந்தைக்கு காசு கொடுக்கணும்.
நான் எங்க பாயிட்டு பால் வச்சுங்கிறேன்.
ஆ.
தாடா சரவணா,
ஏய், சீ, போ உள்ள.
தாடா மாமி இது வாங்கிக்கடா. இதுனா சாப்பிட்டு காலை ஸ்கூலுக்கு போறான் தோட்டத்துக்கு பாவிய. போய் வர மணி நேரம் ஆகுது எனக்கு. எங்க மாமா அவரை காத்துங்கிறாரு. பாய், see you. போயிட்டுங்களா?